இங்கிலாந்தில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட நிறுவனம் ஒன்று பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கோடை விடுமுறை காலத்தில் உங்களுடைய பிள்ளைகள் எப்படி இலவச சம்மர் கிளப்பில் இணைந்து கொள்ளலாம் என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறைந்த விலையில் பாடசாலை சீருடைகளை பெற்றுக்கொள்வது எப்படி, இவை உள்ளிட்ட பல தகவல்கள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது Tamil Adiyan UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. பிரித்தானியாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட நிறுவனம் பற்றிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த நிறுவனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பிரைட்டன்ல இருக்குது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலிருந்து யூகேயில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி அவர்களை இங்கே வரவழைத்து அவர்களுக்கு எந்த விதமான வேலையும் கொடுக்காமல் அவர்களை ஏமாற்றி இருக்கின்றது இந்த நிறுவனம். அதனால வந்து இப்போ ஹோம் ஆஃபீஸ் வந்து இந்த நிறுவனத்துக்கு வழங்கியிருந்த லைசன்ஸை வந்து மீள பெற்றிருக்கின்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வேலை சம்பந்தமான விசாக்களும் மீள பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், எனவே தாங்கள் இப்பொழுது நிற்கதி அடைந்திருப்பதாகவும் இவர்கள் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலே சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் 19,000 பவுண்ட்ஸ் தொடக்கம் 25,000 30,000 பவுண்ட்ஸ் வரை வெவ்வேறு தொகைகளை செலுத்தி அவர்கள் இங்கிலாந்துக்கு வந்ததாகவும், தற்பொழுது அவர்களுக்கு எந்த விதமான வேலையையும் இந்த நிறுவனம் வழங்கவில்லை என்றும், இங்கிலாந்துக்கு வந்து சேர்ந்த பின்னர் குறித்த நிறுவனத்துடன் தொடர்பு கொண்ட போது அவர்கள் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று சொல்லியும் இவர்கள் இப்பொழுது ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே பிரைட்டனில் இயங்குகின்ற ரினைசோன்ஸ் பர்சனல் என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம் அதற்கான அனுமதியை, லைசன்ஸை வந்து இப்பொழுது இழந்திருக்கின்றது. அதிலே 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே வெளிநாடுகளில் இருந்து இங்கிலாந்து வருவதற்கு முயற்சி செய்கின்றவர்கள், நீங்கள் எந்த நிறுவனத்துக்களால் முயற்சி செய்கிறீங்களோ அந்த நிறுவனம் வந்து முதல்ல உண்மையான நிறுவனமா, நம்பிக்கைக்குரிய நிறுவனமா என்பதை 1க்கு 4 தடவை பரிசோதித்து பார்ப்பது மச் பெட்டர். இங்கிலாந்து அணியினுடைய முகாமையாளர் கரத் சவுத்கேட் பதவி விலகி இருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த யூரோ கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணி தோல்வியடைந்ததை அடுத்து அவர் இப்பொழுது தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கின்றார். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 8 வருஷமாக இங்கிலாந்து அணியினுடைய முகாமையாளராக மிகச்சிறந்த முறையில் தான் அவர் செயல்பட்டிருக்கின்றார். அவருடைய தலைமையின் கீழ் இதுவரைக்கும் இங்கிலாந்து அணி 102 விளையாட்டுகளில் 102 கேம்ஸில் வந்து விளையாடி இருக்கின்றார்கள். எனவே ஒரு மிகச்சிறந்த ஒரு முகாமையாளரை தாங்கள் இப்பொழுது இழந்திருப்பதாக இங்கிலாந்து அணி வீரர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அவருடைய இடத்துக்கு இப்பொழுது புதிய தலைவராக, புதிய மேனேஜராக யார் வரப்போகிறார்கள் என்பது பற்றி இன்னும் அறிவித்தல் வெளியாகவில்லை. அதே வேளையில் பதவி விலகிச் செல்கின்ற கரத் சவுத்கேட் அவர்களுக்கு சேர் பட்டம் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே கடந்த 8 வருடங்களாக இங்கிலாந்து அணியினுடைய முகாமையாளராக இருந்த கரத் சவுத்கேட் அவர்களுக்கு சேர் பட்டம் வழங்கப்படுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதே வேளையில் இன்றைய நாளில் இன்னும் ஒரு பதவி விலகலும் இடம்பெற்றிருக்கின்றது. வேல்ஸினுடைய முதல் அமைச்சர் வோன் கெத்திங் பதவி விலகியிருக்கின்றார். அவர் மீது வைக்கப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுத்து அவர் இப்பொழுது பதவி விலகியிருக்கின்றார். மிக முக்கியமாக தேர்தல் காலத்தில் அவர் செலவழித்த பணம் தொடர்பாக நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. அந்த கேள்விகளை எழுப்பியதற்காக சில அமைச்சர்களை அவர் பதவி நீக்கம் செய்திருந்தார் என்று சொல்லி அவர் மீது இன்னும் ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகின்றது. எனவே வேல்ஸினுடைய முதல் அமைச்சர் ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் வோன் கெத்திங் இன்று பதவி விலகியுள்ளார். ஒரே மாசத்தில் 6000க்கும் மேற்பட்ட வாகன சாரதிகளுக்கு குற்றப்பணம் சம்பந்தமான கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எடின்பர்க் நகரில். ஏன்னு சொன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், செய்திகளில் வந்து நான் சொல்லியிருந்தேன். நான் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து யூகேல இருக்கக்கூடிய 4 முக்கியமான நகரங்கள்ல வந்து இந்த உலெஸ் வந்து நடைமுறைக்கு வருது என்று சொல்லி, அந்த 4 முக்கியமான நகரங்கள்ல வந்து எடின்பர்க் நகரமும், ஸ்காட்லாந்தினுடைய தலைநகரம் எடின்பர்க் நகரமும் ஒன்றாகும். எனவே ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்குமான 30 நாட்கள்ல வந்து அந்த உலெஸ் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதை அறியாத நிறைய வாகன சாரதிகள் வந்து அங்க வாகனங்களை வந்து பிழையான முறையில செலுத்தினதால அவர்களுக்கு வந்து குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்குது. 6030 பேருக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்குது. இதனுடைய குற்றப்பணத்தினுடைய ஆரம்ப தொகை வந்து 60 பவுண்ட்ஸ். 60 பவுண்ட்ஸ்ல அவர்களுடைய குற்றத்துக்கு ஏற்றபடி பல்வேறு விதமான தொகைகள் அறவிடப்படும். எனவே ஒரே மாசத்துல வந்து இந்த உலெஸ் திட்டம் காரணமாக 6030 வாகன சாரதிகளுக்கு இப்பொழுது கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. செப்டம்பர் மாதம் ஆரம்பிக்க இருக்கின்ற புதிய கல்வியாண்டுக்கான தயார்படுத்தல்கள் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டன. நீங்க சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா பாடசாலை சீருடைகள் விற்பதற்கும் பாடசாலை உபகரணங்கள் விற்பதற்கும் இப்பொழுது அதிகளவான பொருட்களை அங்கே வைத்திருப்பார்கள். அதற்கென்று தனித்தனிய இடங்கள் எல்லாம் ஒதுக்கி இப்பொழுது விசேட விற்பனைகள் ஈடுபட்டு வருகின்றன அனைத்து சூப்பர் மார்க்கெட்ஸ்களும். எனவே பாடசாலைக்கான சீருடைகள் வாங்குவது சம்பந்தமாக இப்பொழுது பெற்றோர் தீவிர கவனம் செலுத்தி வருகின்றார்கள். பாடசாலை சீருடைக்கான தொகை வந்து இப்பொழுது அதிகரித்திருக்கின்றது. அதுக்கான கட்டணம் வந்து இந்த முறை வந்து அதிகரித்திருக்கின்றது. எனவே பாடசாலை சீருடைகளை வந்து குறைந்த விலையில் கொள்வனவு செய்வது சம்பந்தமாக பிரித்தானியா முழுவதும் இருக்கின்ற பெற்றோர்கள் வந்து தீவிரமாக சிந்தித்து வருகின்றார்களாம். அதற்காக இப்பொழுது 2 இணையதளங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நீங்க வந்து பாடசாலை சீருடைகளை வந்து செகண்ட் ஹேண்ட் அடிப்படையில் வந்து ஏற்கனவே பாவிக்கப்பட்ட பாடசாலை சீருடைகளை வந்து நீங்க செகண்ட் ஹேண்ட் அடிப்படையில் வந்து வாங்க முடியும் இந்த 2 இணையதளங்கள்லையும். அப்படி நீங்க செகண்ட் ஹேண்டா வாங்கினாலுமே கூட அதெல்லாமே வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி நல்ல தரமாக தான் இருக்கும். எனவே அந்த 2 இணையதளங்களினுடைய பெயர்களை நாங்கள் பார்ப்போம். ஒன்று வந்து old school uniform. Old school uniform என்று சொல்லி நீங்க கூகுளில் தேடினீங்கன்னு சொன்னா இப்படி வரும். அவர்களுடைய இணையதளம் இப்படி இருக்கும். இந்த இணையதளத்துல வந்து நீங்க செக் பண்ணீங்கன்னு சொன்னா பிளேசர்ஸ், ஜம்பர்ஸ் போன்ற பாடசாலை சீருடைகளை வந்து நீங்கள் குறைவான விலையில வாங்க முடியும். அவையெல்லாம் தரமாகவே இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு இணையதளம் ஒன்று இருக்கு. அதனுடைய பேர் வந்து யூனிஃபார்ம்ஸ், தனியே யூனிஃபார்ம்ஸ். நீங்க கூகுளில் போயிட்டு யூனிஃபார்ம்ஸ் என்று தேடினீங்கன்னு சொன்னா இப்படி வரும். இந்த இணையதளத்திலையும் வந்து நீங்கள் குறைந்த விலையில வந்து ஏற்கனவே பாவித்த செகண்ட் ஹேண்ட் அடிப்படையில் வந்து பாடசாலை சீருடைகளை வந்து கொள்வனவு செய்ய முடியும்.
6 வார கால பாடசாலை விடுமுறை காலம் இப்பொழுது ஆரம்பிக்க போகின்றது. இந்த 6 வார காலத்திலும் உங்களுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸ், இலவசமாக செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். நேற்று வெளியான காணொலியிலும் நேற்று முன்தினம் வெளியான காணொலியிலும் வந்து ஏராளமான தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். எனவே இன்றும் அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு சில தகவல்களை பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரீ சம்மர் கிளப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ யூகேல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கவுன்சிலுமே, யூகேல இருக்கக்கூடிய எல்லா கவுன்சிலுமே வந்து ஃப்ரீ சம்மர் கிளப் என்று சொல்லி ஒரு சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இந்த ஃப்ரீ சம்மர் கிளப்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்குது, அதே மாதிரி டான்ஸ் கேம்ப் இருக்குது, அதே மாதிரி ட்ராமா குரூப்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. எனவே வந்து ஒரு 6 வார காலம் வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்து இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸில் வந்து நீங்கள் ஈடுபடுத்தணும்னு சொன்னால், அதுவும் இலவசமாக ஈடுபடுத்தணும்னு சொன்னால் நீங்கள் வசிக்கிற கவுன்சிலில் போய் தொடர்பு கொள்ளணும். அந்தந்த கவுன்சில் வெப்சைட்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும், அல்லது நேரடியாக போய் நீங்கள் கவுன்சிலையும் கேட்க முடியும். இதுக்கு ஒரு பேர் இருக்குது. என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால் HAF என்று சொல்றது. அதாவது holiday activities and food program, holiday activities and food program, இதுதான் அதனுடைய பேர். எனவே நீங்கள் கவுன்சிலில் போயிட்டு இந்த மாதிரி சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அவர்கள் அதுக்குரிய விவரங்களை தருவார்கள். அல்லது உங்களுடைய கவுன்சில் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி HAF என்று சொல்லி நீங்கள் தேடிங்கன்னு சொன்னால் எல்லா டீட்டெயில்ஸும் வரும். இதுக்கு சில சர்டின் நிபந்தனைகள் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த மாதிரி இருக்குது. எனவே உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இலவசமாகவே நீங்கள் நிறைய கிளப்ஸில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிளப்ஸில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் அங்கே கொடுக்கப்படுற உணவு வந்து ஃபுட் வந்து ஃப்ரீயாக கொடுப்பார்கள். எனவே ஒரு 6 வார காலம் உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஸ்பெஷலாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளணும், ஏதாவது ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் அந்த கிளப்பில் வந்து ஜாயின் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிசப்ஷனில் இருந்து இயர் 11 வரைக்கும், ரிசப்ஷன்ல இருந்து இயர் 11 வரைக்கும் உள்ள எந்த பிள்ளைகளும் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். எனவே நீங்கள் வசிக்கிற கவுன்சிலோட தொடர்பு கொள்ளவும். அடுத்ததாக ஒரு சுவாரஸ்யமான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி கொண்டு வரும் ஒரு வீடியோ. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், போன ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கிலாந்து அணிக்கும் ஸ்பெயின் அணிக்கும் இடையில வந்து இறுதிப் போட்டி நடைபெற்றது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து இங்கிலாந்து அணியினுடைய ரசிகர் ஒருவர் இங்கிலாந்து அணியை உற்சாகப்படுத்தும் விதமாக ஒரு காரியத்தில் ஈடுபட்டார். என்ன செய்தவர் சொன்னால், ஒரு போலீஸ் வேனுக்கு மேல ஏறி நின்று இங்கிலாந்து அணியை உற்சாகப்படுத்தும் விதமாக கோஷம் எழுப்பியிருக்கிறார். அதனை கண்டுவிட்டு 2 போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து என்ன செய்தவை என்றதை இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம்.
Don't shoot, don't shoot, don't. Get off now! Get off now! Stay clean, stay clean.
Get off the vehicle now! Now!
Get off! Get down! Get on the fucking floor! Get on the floor!
Let Get down!
Me get off! Get on the floor!
Right now! Let me get off, please.
Get off!
Let me get off!
Get off!
Let me get off, please. Let me get
Get off!
Keep your hands on
No, please, let me get off.
Get off then!
I will get off. Just let me get off, please. Please.
Get off!
Down now.
Okay, don't Let me get off.
Get off!
Get down.
I'm not going to lie down.
Get off then!
Get down. Now. Down.
Don't help me, please.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.